சார் வணக்கம்.
வணக்கம்.
KN Nehru மேலே அமலாக்கத்துறை நிறைய குற்றச்சாட்டுகளை அடுக்கி ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருக்காங்க டிஜிபிக்கு. அது சம்பந்தமாக உங்கள் பொதுச் செயலாளர் ஒரு நீண்ட அறிக்கையை கொடுத்திருந்தார். அதுக்கப்புறம் KN நேருவோட ரியாக்ஷன் வந்திருக்கு. அதுலேருந்து நான் தொடங்கணும்னு நினைக்கிறேன். அமலாக்கத்துறை மீது குற்றச்சாட்டை அவர் வச்சிருக்காரு. அரசியலுக்காக பாஜக அமலாக்கத்துறையை பயன்படுத்தி அச்சுறுத்துகிறது, இதெல்லாம் நாங்கள் பார்த்துருவோம் சமாளிச்சிருவோங்கிற மாதிரி ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
வடிவேலு ஒரு படத்தில் திருடிக்கிட்டு ஓடுவார். ஓட்ட உடனே நம்ம ஊரே துரத்தும் அவரை. துரத்த என்ன பண்ணுவார், அவரும் என்ன பண்ணுவார், எப்படி இப்படி இப்படி திருடன் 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 அவரும் கத்தின்னு ஓடுவார். எல்லாரும் கிராஸ் பண்ணி போயிடுவாங்க. இதில் அந்த மாதிரி தான் ஒரு விஷயமா இருக்குது. அமலாக்கத்துறைங்கிறது ஒரு புலனாய்வு அமைப்பு. எப்படி மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ இருக்கிறதோ, எப்படி சிபிஐ இருக்கிறதோ, சட்டம் ஒழுங்கு இருக்கிறதோ, அதுபோல் வந்து அமலாக்கத்துறை என்கிறது ஒரு புலனாய்வு அமைப்பு. அந்த புலனாய்வு அமைப்பையே நீங்கள் வந்து குறை சொல்கிறீங்கன்னா அப்படி அவ்வளோ பெரிய யோக்கியங்களா நீங்கள்? ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, திருட வரான் சொம்பெடுத்து உள்ள வைன்னு. அந்த மாதிரி திமுககாரங்களாம். இப்போ வெறும் நேரு மட்டுமே இங்கே பிரச்சனைக்கு கிடையாது, உரிய ஆட்கள் கிடையாது. கடந்த இந்த 4.5 5 நிறைவு பெறக்கூடிய 5 ஆண்டுகளிலே KN Nehru, EV Velu, I Periyasamy, அவருடைய சார்ந்த அவருடைய மகன்கள், இதுபோல முக்கியமாக இருக்கக்கூடிய துரைமுருகன், பொன்முடி, இதுபோல தமிழ்நாட்டின் மிக முக்கிய பவர் சென்டர்களாக இருக்கக்கூடிய மிக மூத்த அமைச்சர்களிடத்திலே புலனாய்வுத்துறை ஆய்வு செய்திருக்கிறது, மத்திய புலனாய்வுத்துறை ஆய்வு செய்திருக்கிறது, இதுபோல வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றிருக்கிறது. பல சோதனைகள் நடைபெற்று ஆய்வு ஆவணங்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். முக்கியமான சங்கதிகள் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக இருக்கிற போது எல்லாருமே சொல்றது தான், நாங்கள் சட்டத்தின் முன் நாங்கள் நிரூபிச்சுப்போம், சட்டப்படி நாங்கள் இதை சந்திச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வழக்கமாக சொல்ற ஒரு பதிலாகத்தான் இருக்குமே தவிர, நான் எந்த விதமான குற்றமும் செய்யவில்லை, நான் வந்து கறந்த பாலை விட சுத்தமானவன்னு இது வரைக்கும் யாருமே சொல்லலை. நான் விசாரணை பண்ணாங்க, சோதனை பண்ணாங்க, சில ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, நான் அதை வச்சு நான் நிரூபிச்சுக்கிறேன் அப்படிங்கிற பதிலாகத்தான் இருக்கிற தவிர, கைப்பற்றப்பட்ட ஆவணங்களே என்னுடையது அல்ல, அந்த ஆவணங்களுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு இது வரைக்கும் யாருமே சொல்லலை.
இல்லை சார், ஆனால் இந்தியா முழுக்க பார்க்கும்போது பல மாநிலங்களில் இந்த புலனாய்வுத்துறை பல பேர் மேலே வழக்கு போட்டிருக்கு. யார் மேலே வழக்கு போடுறாங்களோ அவங்க பிஜேபியோட கூட்டணி வைக்கும் போதோ இல்லை அங்கே போய் சேரும் போதோ அந்த வழக்குகள் எல்லாம் அப்படியே கிடப்பில் போடப்படுது. இல்லை வாஷிங் மிஷின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி மாறும்போது இப்போ KN Nehru சொல்றதுலேயும் ஒரு நியாயம் இருக்கோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருது இல்லை?
இல்லை, இப்போ நேற்று பத்திரிகையில் வந்த செய்தி, எல்லா தொலைக்காட்சி ஊடகங்களிலும் வந்த செய்தி, போக்ஸ்கோ வழக்குகள் மட்டும் அகில இந்திய அளவிலே 55 லட்சம் வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அப்போ போக்ஸ்கோ வழக்கு போடக்கூடாதா? அப்போ அந்த குற்றமே நடைபெறலையா? நடைபெற்ற குற்றங்கள் எல்லாம் தவறான குற்றங்களா? அப்படி நம்ம அதாவது எப்படின்னா, ஒரு விசாரணை அமைப்பு விசாரணை செய்கிறது, ஆவணங்களை கைப்பற்றுகிறது, ஒரு ப்ரிலிமினரி என்கொயரி இன்வெஸ்டிகேஷன் சொல்லுவாங்க. முதல் தகவல் அடிப்படையில் முதல் கட்ட விசாரணை நடைபெறுகிறது. அந்த முதல் கட்ட விசாரணை அடிப்படையில் பெறக்கூடிய அந்த தரவுகளை வைத்து, அந்த ஆவணங்களை வைத்து அடுத்த கட்ட விசாரணை செல்கிறது. அடுத்த கட்ட விசாரணை சென்ற பிறகு அதுக்கப்புறம் நீதிமன்றத்திற்கு சென்று குற்ற பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். குற்றப்பத்திரிகைக்கு பிறகு வாத பிரதிவாதங்கள் இருக்கிறது, ஆவணங்கள் சரிபார்க்கிறது இருக்கிறது. இதுபோல் நிறைய படிநிலைகள் இருக்கிறது ஒவ்வொரு வழக்குக்கும். எல்லா வழக்கையும் நம்ம ஒரே மாதிரியே நம்ம பார்த்துட முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் லட்சக்கணக்கான வழக்குகள் காவல் நீதிமன்றங்களிலே புலனாய்வு அடிப்படையிலேயே நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் லட்சக்கணக்கில் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட வழக்குகளிலே லட்சக்கணக்கான வழக்குகள் இன்னும் புலன் விசாரணையின் அடிப்படையிலே நின்று கொண்டிருக்கிற வழக்குகளாக இருக்குது. அதுக்காக நம்ம தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது, புலன் விசாரணை செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அமலாக்கத்துறை ஒரு விசாரணை செய்கிறது. அமலாக்கத்துறை விசாரணை செய்ததன் அடிப்படையில் ஆவணங்களை கைப்பற்றுகிறது. அதன்படியே முதல் தகவல் அடிப்படையில் ஒரு புலன் விசாரணை நடைபெறுகிறது. பிரிலிமினரி என்கொயரி அதை எடுக்கிறாங்க, அதுலேருந்து ஆவணங்கள் எடுக்கிறது. அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இல்லை என்று சொல்லுகிற போது புலனாய்வுத்துறையின் மீது நம்ம களங்கம் கற்பிப்பதா அல்லது கிடைக்கப்பெற்ற ஆவணங்கள் போதாதது, அடுத்த கட்ட ஆவணங்கள் மீண்டும் தேவைப்படும் என்கிறாரு, அதற்காக அந்த அமலாக்கத்துறை காத்திருக்கிறதா என்பது நம்ம சொல்ல முடியாது.
இல்லை எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள்ல இல்லை எதிர்கட்சிகளை சேர்ந்த முதலமைச்சர்கள் மீது அவங்க மேல மட்டும்தான் இரும்பு கரம், மற்றவங்களெல்லாம் சாஃப்டா ஹேண்டில் பண்றாங்கன்றதை மறுத்துற முடியுமா?
இல்லை, அப்படி நம்ம இந்த மாதிரி நம்ம சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரையிலோ அல்லது இந்த மாதிரி ஊழல்களை பொறுத்தவரையிலோ நம்ம இந்த மாதிரி ஒரு சாயமே பூசக்கூடாதுன்னு நான் சொல்றேன். நான் ஆளுகின்ற மாநிலம் சரி, இப்போ உங்களுக்கு தெரியும் இல்லையா, வேறு இப்போ பாஜக ஆளுகிற மாநிலங்களிலே என்னென்ன தவறுகள் நடைபெறுகிறது, என்னென்ன ஊழல்கள் நடைபெறுகிறது, யாரெல்லாம் அங்கே கரைபடிந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்களாக என்னென்ன அமைச்சர்கள் இருக்கிறார்கள் அப்படின்ட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு கருத்துக்கள் வரும் இல்லையா? அந்த கருத்துக்களின் அடிப்படையில தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ஒரு தனிப்பட்ட ஒரு தனியார் அமைப்பு பல முன்னாள் இந்நாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடுக்கிறாங்களே, அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் புகார்கள் கொடுக்கிறார்கள். புகார்கள் மீது அந்த உரிய புலனாய்வு அமைப்பு நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற காரணத்திற்காக உயர்நீதிமன்றம் போறாங்க. உயர்நீதிமன்றம் உடனடியாக இது மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அது போல ஏன் நீ அந்தந்த மாநிலங்கள் மீது இப்ப நீங்க குறை சொல்றீங்க இல்லையா, குறை சொல்லக்கூடிய நீங்கள் ஏன் அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய தவறுகளை கண்டறிந்து ஆய்ந்து அறிந்து அதற்குண்டான ஆவணங்களை நீங்கள் கைப்பற்றி ஏன் நீங்க வழக்கு தொடுக்கக்கூடாது? வெறும் அரசியல் காரணங்களுக்காக பாஜக ஆளுகிற மாநிலங்களில் ஒரு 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 பார்வையும் பாஜக அல்லாத மாநிலங்களில் ஒரு பார்வையும் மத்திய புலனாய்வு அமைப்புகள் செயல்படுகிறது ஏன் நீங்க சொல்றீங்க? போடுங்க, வழக்கு போடுங்க. நீதிமன்றம் பொதுவாகத்தான் இருக்கிறது. நீதிமன்றத்தை நீங்க நம்பலையா? அப்ப யாரையுமே நம்பாம நீங்க எப்படி நீங்க ஒரு ஆட்சி செய்ய முடியும்? நீதிமன்றத்தை நீங்க நம்புறீங்களா? நீதிமன்றத்து மேல வழக்கு தொடுங்க. வழக்கு தொடுச்சீங்கன்னா அவங்க இருக்கிற உங்களுக்கு உங்கள் கைப்பற்றி இருக்கக்கூடிய உங்கள் எடுத்திருக்கக்கூடிய ஆவணங்களை ஏதோ ஒரு ஆவணங்கள் நீதிமன்றம் நம்புகிறது என்று சொல்வது அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு உத்தரவிட்டு போறாங்க. அது மூலயமா நீங்க அடுத்த கட்டத்துக்கு போலாமே. ஏன் நீங்க வெறும் குற்றம் மட்டும் அரசியல் காரணங்களுக்காக குற்றம் மட்டும் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? வழி இருக்குது இல்ல சட்டத்துல. எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் வழக்கு தொடுக்கலாம்னு இருக்குது இல்ல. தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் ஒரு மகாராஷ்டிரா இருக்கிற மாநிலத்தில் இந்த அமைச்சர் இன்ன இன்ன குற்றங்களை புரிந்திருக்கிறார், இன்னென்ன ஊழல் புரிந்திருக்கிறார் என்ற ஆவணங்கள் எனக்கு கிடைத்திருக்கிறது, நான் அங்கு புகார் கொடுத்திருக்கிறேன், அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை, எனவே மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும், இந்த புலனாய்வு அமைப்புக்கு நீங்கள் விசாரணை செய்ய வேண்டும் என்கிற ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். நீங்க ஒரு ஆர்டர் வாங்க முடியாது? ஏன் உங்களால செய்ய முடியாது? இவ்வளவு பெரிய அமைப்பு வச்சிருக்கிறீங்களே, அப்ப நீங்க செஞ்சு ஒரு உத்தரவு வாங்கிட்டீங்கன்னா இந்த மத்திய பாஜக மேல நீங்க வெறும் வாயால குற்றம் சாட்டுவது, ஆவணங்கள் மூலமாக உயர்நீதிமன்ற உத்தரவு மூலமாக நீங்க ஆதாரமா நீங்க குற்றம் சுமத்தலாம் இல்லையா? அந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது, ஏன் நீங்க அதை பயன்படுத்த மாட்டீங்க?
இல்லை முதலமைச்சர் ஸ்டாலின் கட்சி நிர்வாகிகள்கிட்ட பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. தேர்தல் நெருங்கிறதுனால மத்திய பாஜக அரசு இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐ போன்ற அமைப்புகள் மூலமாக நம்மளை அச்சுறுத்துவார்கள், எல்லாத்துக்கும் நம்ம தயாரா இருக்கணும்னு சொல்லியிருந்தாரு. இமீடியட்டா இது நடக்குது. அப்ப ஸ்டாலின் சொல்றதுதான் நடக்குதுன்ற மாதிரி ஆயிடுது.
இல்லை, இப்போ அவர் தெரிஞ்சு சொல்றாருன்னு நான் சொல்றேன். நான் நம்ம ஆளுங்களாம் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறான், கண்டிப்பாக எல்லாரும் மாட்டுவானுங்க, அதனால மாட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் உஷாரா இருங்க, இவங்களாம் வருவாங்க, வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஆவணத்தை டிஸ்போஸ் பண்ணிடுங்க, இல்லை எந்த விதமான எவிடன்ஸை வச்சுக்காதீங்க, நீங்கள் ரொம்ப தயாரா இருங்க அப்படி சொல்றதா தான் நான் பார்க்குறேனே தவிர மத்திய அரசாங்கம் வந்துடும் இந்த காக்கா உட்கார பணம் பழம் இந்த கதையெல்லாம் இது கிடையாது. இது எல்லாருமே தப்பு பண்ணியிருப்பாங்கிறது முதலமைச்சருக்கு கண்டிப்பாக தெரியும். திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் உத்தமர்கள் கிடையாதுன்னு முதலமைச்சருக்கு தெரியும். அதனால அந்த உத்தமர்களுக்கு இப்ப நீங்க சொன்னா இவருக்கு எதிராக திரும்பிடுவாங்க, நீங்க சரியானுவான். அங்க இருக்கக்கூடிய இப்ப எல்லாருமே வந்து யாரும் அடங்கி போற அமைச்சர்கள் கிடையாது. திமுக பொறுத்த வரைக்கும் ஏதாவது குற்றம் சொல்லி அவர் மேல் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நீங்க சரியா இருக்கிறீங்களா, எதுக்கு நீங்க உங்க பையனை துணை முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போயிடுவான். அங்க ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை உண்டாக்குவதற்கு உண்டான வாய்ப்பு அங்க ஆயிடும். அதனால பக்குவமா சொல்றாரு, எல்லாம் நீங்க உஷாரா இருங்க, ஆவணங்கள் எல்லாம் மறைச்சிருங்க, இருக்கிறதெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணிடுங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை ஒரு மணியாகத்தான் நான் இதை பாக்குறேனே தவிர, நீங்க அதனால வந்து நம்ம எல்லாம் உத்தமர்களா இருக்கிறோம், மத்திய அரசாங்கம் இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளை வைத்து நம்ம மீது புலனாய்வு அமைப்புகளை வைத்து நம்ம மேல நடவடிக்கை எடுத்துருவாங்க, அதனால நீங்க எல்லாம் உத்தமர்களே உஷாரா இருங்கன்னு சொல்லல அவரு. நீங்க எல்லாம் இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க, அதனால உஷாரா இருங்கன்னு சொல்லி சொல்றாரு அவர்.
இப்போ இன்னைக்கு பார்லிமெண்ட்ல இம்பீச்மெண்ட் கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. நீதிபதி GR சுவாமிநாதனுக்கு எதிராக இந்தியா கூட்டணி எம்பிக்கள் ஒரு 100 பேரை திரட்டி அங்கே இம்பீச்மெண்ட் கொண்டு வர போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இதுல அதிமுகவோட நிலைப்பாடு என்ன?
இது அதுக்கு முகாந்திரமே இல்லைன்னு சொல்றேன் நான். ஒரு வழக்கறிஞராக இதில் பார்த்தீங்கன்னா, அதாவது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நீங்கள் விமர்சனம் செய்யலாம். இந்த தீர்ப்பு சரி தப்பு, இதில் இன்னென்ன பிழைகள் இருக்கிறது, இன்னென்ன அமைப்புகளை இவர் ஆராயாமல் தீர்ப்பை கொடுத்திருக்கிறார் என்று நீங்கள் தீர்ப்பை விமர்சனம் செய்யலாம். ஆனால் நீதிமன்றத்தையோ நீதிபதியோ விமர்சனம் செய்வதற்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இல்லை. ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, சட்டத்தை மீறி எந்தவித தீர்ப்பும் அவர் கொடுத்து விடவில்லை. நீங்க என்ன பண்றீங்க, அவருக்கு ஒரு வர்ணத்தை பூசுறீங்க. ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார், அந்த தீர்ப்பின் மீது உங்களுக்கு மேல்முறையீடு என்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிற போது நீங்க மேல்முறையீடு செய்யணும். மேல்முறையீடு நீங்க அரசாங்கம் செய்கிறது. இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த ஒரு நீதிபதி கொடுத்த தீர்ப்பை உறுதி செய்கிறார்கள், உங்களுடைய மனுவை தள்ளுபடி பண்றாங்க. ஸோ பெஞ்சிலையும் உங்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்படுகிறது. அதற்கும் மேலும் உங்களுக்கு மேல்முறையீடு செய்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது, சட்டத்திலே உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், உச்சநீதிமன்றத்துக்கு நீங்க வழக்கு கொண்டு போகணும். ஒரு இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறது. அந்த உத்தரவை மதிக்காத ஒரு அரசாங்கத்தை கலைக்க வேண்டும் என்றுதான் இருக்கக்கூடிய இந்த மத்திய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருமித்த கருத்தோடு தமிழக அரசாங்கத்தை கலைக்க வேண்டும். இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வின் கொண்ட அந்த உத்தரவை இந்த அரசாங்கம் மதிக்கவில்லை. ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குவதற்குண்டான முனைப்பை அரசாங்கமே எடுக்கிறது. இரண்டு பிரிவினருக்கிடையே துவேஷத்தை தூண்டுகிற ஒரு வேலையை தமிழ் ஆளுகின்ற அரசியலமைப்பின்படி ஆளுகிற ஒரு அரசாங்கம் எடுக்கிறது என்று சொல்லி மத்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த அரசாங்கத்தை கலைப்பதற்குண்டான ஒரு முனைப்பை ஒரு பில்லை பாராளுமன்றத்தில் கொண்டாந்தாங்கன்னா இது பாராட்டத்தகுந்தது. வழக்கறிஞரா ஒரு உயர் நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பி, எந்த நீதிமன்றமும் உயர் நீதிமன்றம் இல்லை, நீதிமன்றம் பிறப்பிக்கிற உத்தரவை சிறமேற்கொண்டு அடிபணிந்து செல்வதுதான் ஒரு இந்த இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகனுடைய பிரதான கடமை. உங்களுக்கு அது பிடிக்கலையா மேல்முறையீடு போங்க, அதையும் பிடிக்கலையா அதுக்கு மேல போங்க, அதையும் பிடிக்கலையா அதுக்கு மேல போங்க.
சட்டம் உங்களுக்கு இறுதி வாய்ப்பு கொடுக்கிற வரையில் நீங்கள் சட்ட போராட்டம் நடத்துங்கள். அதை விட்டுட்டு நான் கொடுக்கிற தீர்ப்பையே நான் மதிக்க மாட்டேன், ஆனா அந்த கொடுத்த நீதிபதி மீது களங்கம் கற்பிப்பேன் அப்படின்னு சொன்னா இப்ப என்ன சட்டத்துக்கு முரணா அந்த நீதிபதி செயல்பட்டுட்டாருன்னு எனக்கு சொல்லுங்களேன் நீங்க.
இப்போ நீதிபதி மேல இப்போ அவங்க அவதூறுகள் சோசியல் மீடியால இல்லை வேற எங்கேயாவது எழுதுறாங்கன்னா அது அவதூறுன்னு எடுத்துக்கலாம். பார்லிமெண்ட்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற அவையில இருக்கிற ஒரு ஆப்ஷனை பயன்படுத்துறாங்க, அது அவர்களுக்கான உரிமைன்னு தானே பார்க்க முடியும். அந்த இடத்துல போயிட்டு மாநில அரசை கலைக்கணும்னு சொல்றது எந்த வகையில சரியா இருக்கு?
இது உரிமையாக கிடையாது. இருக்கக்கூடிய நேர்மையாக நடைபெறக்கூடிய சட்டத்தின்பால் இயங்கக்கூடிய நீதிபதிகளுக்கு விடக்கூடிய ஒரு த்ரெட் இது. இந்த பண்ணக்கூடிய வேலை வந்து நீதிபதிகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு த்ரெட்டாக தான் நான் இதை பார்க்குறேன். நான் நீதியின்பால் செயல்படக்கூடிய இப்ப டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வீட்டில் ஒரு ஃபயர் ஆகுது. அந்த ஃபயர் அணைக்க போகும்போது கட்டுக்கட்டா பணம் எடுக்கிறாங்க. ஸோ அந்த பணம் எப்படி வந்தது என்று விசாரிப்பதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நிர்ணயம் பண்றாரு. நியமனம் பண்ண பிறகு அவங்க வந்து விசாரணை பண்றாங்க. இது முறைகேடாக பெறப்பட்ட பணம் என்று அவர்கள் அறிக்கை தாக்கல் செய்கிறார்கள். அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு உச்சநீதிமன்றம் சொல்லுது நீங்க பதவி விலகிடுங்கன்னு. அவர் பதவி விலக மாட்டேன்னு சொல்றாரு. அதன் மீது அவர் மீது ஒரு இம்பீச்மெண்ட் கொண்டாடுறாங்க பார்லிமெண்ட்ல. இம்பீச்மெண்ட் சக்சஸ்ஃபுல்லா அங்க ஒப்புதல் பெறப்படுகிறது. அதுக்கப்புறம் அவர் பதவி நீக்கம் செய்யப்படுவதற்குண்டான வேலை நடைபெறும். இது நியாயமா சட்டத்தின்பால் நடந்த ஒரு விஷயம். அந்த நீதிபதி முறைகேடாக பணத்தை பெற்றிருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு நடந்தது. இந்த விஷயத்துல இப்ப இந்த தீர்ப்பை பொறுத்தவரையில நீங்களாக ஒரு முடிவு செய்து கொண்டு ஒரு சாயத்தை அவர்கள் மீது பூசுகிறீர்கள். அந்த சாயத்தை பூசுகிற போது அந்த சாயத்தை பயன்படுத்தி நீங்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறீர்கள் பாராளுமன்றத்தில் அவர் மீது, அவருக்கு எதிராக. இப்ப இதுல சட்டத்திற்கு எதிராக அவர் எங்க நடந்துட்டாருன்னு தான் நான் கேட்கிறேன். நான் பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சி உறுப்பினர்கள் அவருக்கு இருக்கிற உரிமையை பயன்படுத்துகிறாங்க. அதுல எதுவும் மாற்று கருத்து கிடையாது. உங்களுக்கு அறுதி பெரும்பான்மை அங்க இல்ல. நீங்க அந்த பில்லு அறிமுக நிலையில டிஸ்மிஸ் ஆயிடும், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க இதெல்லாம் சக்சஸ் பண்ணவே முடியாது, அதை விட்டுடுங்க. அது ஒரு பக்கம் ப்ரொசீஜரா போகுது. ஆனால் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு தீர்மானத்தை அவர் மீது இம்பீச்மெண்ட் கொண்டு வருவதற்குண்டான முகாந்திரம் அவர் கொடுத்த தீர்ப்பில் எங்கு வந்தது? அவர் சட்டத்திற்கு எதிராக எங்கு நடந்து கொண்டார்? அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக எங்கு நடந்து கொண்டார்? இருக்கக்கூடிய ஆவணங்களை பரிசீலிக்காமல் அல்லது இது இந்த வழக்குக்கு சம்பந்தமில்லாத விடயங்களை ஏதாவது இடத்துல டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாரா? வழக்குக்கு சம்பந்தமில்லாத தீர்ப்பை எங்கேயாவது கொடுத்திருக்கிறார்களா? எங்கேயாவது சொன்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு அறத்தின்பால் நடக்கக்கூடிய, சட்டத்தின்பால் நடக்கக்கூடிய ஒரு நீதிபதிக்கு விடக்கூடிய ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகத்தான் நான் இந்த இன்னைக்கு கொண்டு வரக்கூடிய இந்த பாராளுமன்றத்தில் கொண்டு வரக்கூடிய இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நான் பார்க்கிறேன்.
இப்போ இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்திலேயே அங்க தீபம் ஏற்றுவது தொடர்பான சர்ச்சையில பாஜகவும் இந்து அமைப்புகளும் ஒரு அரசியல் பண்றாங்க, அதற்கு அதிமுகவும் துணை போகுதுன்னு உங்க மேலேயும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்களே. அந்த தீர்ப்பையொட்டி நீங்க உங்க பொதுச் செயலாளர் சொன்ன கருத்துக்களா இருக்கட்டும், பொதுவெளியில உங்களுடைய செயல்பாடுகளா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து வழக்கமா ஒரு திராவிட கட்சிகள் அல்லது ஜெயலலிதா காலத்தில் இருந்த அதிமுக எப்படி செயல்படுமோ அதிலிருந்து விலகி பாஜக எந்த பாதையில போதோ அந்த பாதையில அதிமுகவும் போகுதுன்ற விமர்சனம் உங்க மேல வருது.
இல்லை, இது எப்படின்னா ஒரு திமுகவால் பரப்பக்கூடிய ஒரு நெரேட்டிவாக தான் நான் பார்க்குறேன். நான் இதை நான் சார்ந்திருக்கிற திருவண்ணாமலை மாவட்டத்தில் 4 தினங்களுக்கு முன்பாக கார்த்திகை தீபம் நடந்துச்சு. தோராயமாக எவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 35 லட்சம் பேர் வந்தாங்கன்னு அரசாங்கம் சொல்லுது.
லட்சக்கணக்கானவர்கள் வந்திருப்பாங்க.
அந்த இடத்துல ஏதாவது தள்ளுமுள்ளு நடந்ததா? ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏதாவது சீர்கட்டுச்சா?
இல்லை அங்கே ஏதாவது இது போல காவலர்களை தாக்குதல் ஏதாவது நடந்ததா? இல்லை அங்கே வந்து பக்தர்களுக்கு ஏதாவது இடையூறுகள் ஏற்பட்டதா? எதுவும் இல்லை. இந்த அரசாங்கம் நல்லபடியாக நடத்தி முடிச்சிருச்சு இல்லையா? 35 லட்சம் பேர் கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழாவை அமைதியான முறையிலே அந்த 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 சமயத்தை சார்ந்திருப்பவர்கள் கடந்து சென்றிருக்கிறார்கள். ஒரு 1000 பேர் கூட்டின அந்த கூட்டத்தை உங்களால் சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு 144 போடுறீங்களே, இது வெக்கமா இல்லையா உங்களுக்கு?
இல்ல நோக்கம் இருக்குல்ல, அங்க இருக்கிற கூட்டம் பக்திக்காக சாமி கும்பிட வராங்க, இங்க இருக்கிறவங்க எதுக்காக வராங்க?
தப்பான நோக்கத்துக்கே வரட்டுமே, என்ன தப்பான நோக்கத்துக்கே வரட்டுமே. ஒரு 1000 பேர் கட்டுப்படுத்த முடியாத அரசாங்கம் என்னத்துக்கு கேவலமான அரசாங்கம்? பதவி விலகிட்டு போங்க. ஒரு 1000 பேர் உங்களால் கட்டுப்படுத்த முடியல, எதுக்கு அரசாங்கம் அது? எதுக்கு 144 எங்க எதுக்கு தேவைப்படுது?
லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ண வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு இல்லையா? இவங்களை எப்படி கட்டுப்படுத்த முடியுமோ அப்படி தானே பண்ண முடியும்.
35 லட்சம் பேர் ஒழுங்கா வந்து போயிருக்கிறான். ஒரு 1000 பேர் ஒண்ணுமே பண்ணலையே.
இல்ல அவங்களுடைய நோக்கமும் இவங்க நோக்கமும் வேற இருக்குல்ல. அவங்க யாரும்
உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அந்த தீர்ப்பு பிரகாரம் நாங்க போனோம், எங்களை அனுமதின்னு கேட்கறான். அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றதுல என்ன விதம், எந்த விதத்துல சட்டத்தின்பால் வந்துரும்? என்ன அனுமதின்னு நான் கேட்கறது எப்படி சட்டத்தை மீறிய செயலா எப்படி வந்துரும்? அது 100 வருஷத்துக்கு முன்னாடி 100 வருஷமா இல்லைன்னு சொல்றாங்களா? அந்த இடத்துல அந்த தூண்ல 100 வருஷமா தீபம் ஏத்தலன்றாங்களா? அப்ப 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்குது. 100 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு காரணத்துக்காக நிறுத்தப்பட்ட ஒரு விஷயம் 100 வருடங்களுக்கு கடந்து திருப்பி நான் அதை தொடரணும்னு நான் நினைக்கிறேன். அதுல என்ன தப்பு இருக்குது?
இல்ல அதை யாரை சொல்றாங்களோ அவங்களுடைய பின்னணியை பார்க்க வேண்டியதா இருக்குல்ல.
இப்ப என்ன பின்னணி உங்களுக்கு எதுக்கு அதெல்லாம்? நீதிமன்றம் பார்த்துருச்சுல. நீதிமன்றம் உச்சபட்ச அமைப்பா, கலெக்டர் உச்சபட்ச அமைப்பா? கலெக்டர் பெரியவரா, ஹைகோர்ட் பெருசா? யார் பெரியவங்க? ஹைகோர்ட் தான் பெருசு. ஹைகோர்ட் சொல்றதை கலெக்டர் கேட்கணும். ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பிக்குது, அதை மீறி 144 உத்தரவு போடுறேன்னு நீ இப்ப எப்படி ஆளு? இப்போ அப்ப உங்களுடைய மனநிலைமை என்ன? உங்களுடைய நோக்கம் என்ன? ஏதாவது ஒரு இஸ்லாமிய அமைப்பு இது தப்பு அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்களா? அந்த வழக்கில் 2 பிரிவினர்கள் எதிர்மனுதாராக சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல இது ஏற்றக்கூடாது, இந்த இடத்துல இந்த தூணு அந்த தர்காவுக்கு சொந்தமானது எங்கன்னா சொல்லியிருக்கிறாங்களா? இல்ல. அப்ப எதுக்கு தேவையில்லாத எதுக்கு நீங்க எது பிரச்சனை பண்றீங்க? அப்ப சிறுபான்மையினுடைய வாக்கு வங்கிகளுக்காக மட்டும்தான் இந்த அரசாங்கம் இது போன்ற பிரச்சனைகளை தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. மாறாக ஓட்டு அரசியல் செய்யக்கூடியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. அது அம்மா காலத்திலும் சரி, இன்றைக்கும் சரி. சட்டம் என்ன சொல்கிறது, நீதிமன்றம் என்ன சொல்கிறது, அதை மதித்து மக்களுக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாத அளவிற்கு ஒரு நடைபெற்ற ஒரு அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். மாறாக இந்த அரசாங்கம் தொடர்ந்து வாக்கு வங்கிக்காக மட்டுமே சிறுபான்மையினரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. அது தற்போது மெல்ல மெல்ல சிறுபான்மையினர் நல்ல விதத்திலே புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ தேர்தல் நெருங்குறதுனால கூட்டணி குறித்த பேச்சுகளும் அதிகமாக இருக்கு. உங்க கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் டெல்லிக்கு போறதும் இல்லை உங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் அவர்களோட சந்திக்கிறதும் தினம் தினம் செய்தி ஆகிட்டே இருக்கு. இதனால் அதிமுகவுக்குள்ள ஏதாவது மாற்றங்களோ அல்லது தாக்கமோ இருக்கும்னு பாக்குறீங்க?
ஒன்றும் வராது. முதல்ல நீங்க சொல்லிட்டு நீக்கப்பட்டவங்க எங்க போனா என்ன இருக்குது? அது எருது வளம் போனானா இடம் போனா நமக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லையா. நீக்கப்பட்டவர்கள் எங்க வேணா போட்டோம், அது அவங்களுடைய விருப்பம். அதில் நம்ம தலையிடுவதற்கு உண்டான எந்த விதமான நமக்கு தேவையும் இல்லை. அதே போல நம்மளுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க, இப்போ நம்ம கூட்டணியில் இருக்கிறது அதிமுக, பாஜக, இந்த ரெண்டு கட்சி தான் ஆஸ் ஆஃப் now கூட்டணியில் இருக்குது. பாஜக அவங்க தலைவரை பார்க்க போறாங்க டெல்லிக்கு. அதிமுகவை சார்ந்தவர்கள் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய அனுமதி இல்லாம யார் போய் டெல்லியில் போய் பார்த்துட்டாங்க? அந்த மாதிரி யாரும் இது வரைக்கும் இந்த மாதிரி யாரும் போய் பார்க்கல.
ஸோ அதனால் அதுக்கு இந்த நடைமுறை இந்த கேள்வியே எழாது. அது போன்ற ஒரு விடயம் நடைபெறவில்லை. அதிமுகவிலிருந்து அதுபோல தலைமைக்கு மாறான எண்ண ஓட்டத்தோடு யாருமே இங்கு இல்லை. நல்ல முறையில் பயணம் செய்து கொண்டிருக்கிறது. ஜனவரி மாதம் மிகப்பெரிய வலுவான கூட்டணியை எங்களுடைய பொதுச் செயலாளர் உறுதியாக ஏற்படுத்தி தருவார் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இந்த பொதுக்குழுவில் முக்கிய அறிவிப்பு வரும்னு சொல்றாங்களே, ஓபிஎஸ் கட்சியில் சேருவதற்கான நடவடிக்கையெல்லாம் தொடங்கிருச்சு, அதை பற்றி ஒரு முக்கியமான தீர்மானத்தை பொதுக்குழுவில் கொண்டு வர போறதா சொல்றாங்க, உண்மையா அது?
இல்லை, தீர்மானத்தை பற்றி இப்போ நான் சொல்ல முடியாது. நாளைக்கு பொதுக்குழு, அதனால் அதை நான் அதை சொல்ல முடியாது. எந்த விதமான முடிவாக இருந்தால் இறுதிக்கட்ட முடிவு உயர்மட்ட குழுவும் பொதுச் செயலாளரும் எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியான முடிவாக இருக்க முடியும். என்னை பொறுத்தவரையிலே அது போல மீண்டும் இணைப்பதற்கு அந்த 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 மாதிரி ஒரு சூழ்நிலை நிலவுகிறதா என்று சொன்னால் அதை பற்றி எனக்கு நாலேஜ் இல்லைன்னு தான் நான் சொல்லணும்.
நன்றி சார்.
மகிழ்ச்சி.